செப்டம்பர் மாதத்துல வானிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்கள்ல கனமழை வந்து தீவிரமாகுமா அல்லது கனமழை குறையுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயம் பார்க்கலாம். மறக்காம எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. செப்டம்பர் மாதத்துல, அதாவது இந்த மாதத்துல நமக்கு வானிலை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையா கேட்க போறோம். செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு வாரங்கள்ல மழை சற்று குறைவாக காணப்படும். அவ்வப்போது மட்டுமே மிதமான மழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல சாரல் மழை மிதமான மழையாக விட்டு விட்டு அவ்வப்போது இந்த செப்டம்பர் முதல் இரண்டு வாரங்கள்ல பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு மழை தீவிரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எல்லா மாவட்டங்களும் அப்படியே தமிழ்நாடு முழுவதுமாகவே அனைத்து பகுதிகளுக்கும் இந்த செப்டம்பர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்துல மழை வந்துராது. குறிப்பிட்டு ஒரு பத்து முதல் பதினைந்து மாவட்டத்திற்கு மட்டும்தான், சில பகுதிகளில் மட்டும்தான் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல கணிசமாக கனமழைங்கிறது நிறைய மாவட்டங்கள்ல அதிகரிக்க தொடங்கிறோம். எங்கெங்கெல்லாம் மழை குறைவா இருந்துச்சோ எல்லா பகுதிகளுமே செப்டம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அதனால செப்டம்பர் மாதத்துல குறிப்பாக வெள்ளப்பெருக்கு மற்றும் அதீத கனமழை, அதி கனமழை மற்றும் மிக கனமழை வருமா அப்படின்னா கடலோர மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள்ல வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. தென் மாவட்டங்களிலும் மிக குறைவாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சியில வேணா கன முதல் மிக கனமழை வரைக்கும் செப்டம்பர்ல பதிவாகலாம். அதுவும் நமக்கு இந்த மாத இறுதியில தான் மேற்கு தொடர்ச்சியில ரொம்ப தீவிரமான மழை பொழிவு எல்லாமே இருக்கும். ஆனா இப்போ நமக்கு வந்து அந்த காற்றுடைய திசை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு அந்த காற்றுடைய திசை நமக்கு தெரியும். தென்மேற்கு பருவக்காற்றுல கொஞ்சம் அந்த காற்றுடைய திசையில நமக்கு மாற்றம் தெரியும் இந்த செப்டம்பர் மாதத்துல. அப்போ அந்த மாற்றம் வரும் பொழுது நிச்சயமாக இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு மிகச்சிறப்பான மழை பொழிவுங்கிறது உறுதியா நம்ம இந்த செப்டம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல உள் மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிர கனமழை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி இது போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் சேலம் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கும். திருவண்ணாமலை போன்ற பகுதிகளிலும் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். அந்த காற்று திசையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும் இந்த மாசத்துல. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதத்துல இன்னும் காற்றுடைய திசைகள் மாற்றம் ஏற்பட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வடகிழக்கு பருவமழையும் வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு வானிலையில ஏதாவது ஒரு மாற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஆகஸ்ட் வரைக்கும் நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருந்திருக்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றின் திசையில மாற்றம் நிச்சயமாக இருக்கும். மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்துல கனமழையானது தீவிரமாக தொடங்கிறோம். மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது உள் மாவட்டம் நல்ல ஒரு அதிகப்படியான மழை பொழிவு இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். அதிலும் செப்டம்பர் இறுதியில வந்து பலத்த மழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். ஏன்னா இந்த முதல் இரண்டு வாரங்கள் நமக்கு மழை ரொம்ப ரொம்ப குறைவு தான். சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த மிதமான மழை அப்படிங்கிறது விட்டு விட்டு பதிவாகும். அப்புறம் மூன்றாவது நான்காவது வாரத்திலிருந்து அதுவும் செப்டம்பர் இறுதியில நான்காவது வாரத்துல மழை ரொம்பவே அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஏற்கனவே நமக்கு ஆகஸ்ட் மாதத்துல நிறைய மழை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
சென்னை ஆகட்டும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகட்டும், இந்த பகுதிகளுமே கூட நமக்கு இயல்பை விட கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது தான் பதிவாகியிருக்கு. ஏன்னா சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் நமக்கு வந்து பெரும்பாலான பகுதிகளில் மழை பதிவாயிருக்கு. அதுல குறிப்பிட்டு சில பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையும் பெய்திருக்கு. குறிப்பா விழுப்புரம் மாவட்டங்கள், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர்ல கூட சற்று கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறதான் பதிவாயிருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் தொடக்கத்துல நல்ல ஒரு மழை இருந்துச்சு. அப்புறம் போக போக தான் நமக்கு மழை தீவிரம் குறைந்து இப்போ ஆகஸ்ட் இறுதியில மீண்டும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கு. அதனால போதுமான அளவுக்கு நமக்கு மழை இருக்கு. அதனால எந்த கவலையும் தேவையில்லை. எங்கேயுமே நமக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை அப்படிலாம் சென்னையில கிடையாது. எல்லா இடங்களிலும் போதுமான அளவு, எல்லா ஏரிகளிலும் போதுமான அளவு நமக்கு நீர் இருப்பு இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு முழு கொள்ளளவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வடகிழக்கு பருவமழை வரும்பொழுது நிச்சயமாக இன்னும் நமக்கு நீர் தேவை வந்து பூர்த்தியாகும். அதனால வறட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே நமக்கு இடம் கிடையாது. வரக்கூடிய நாட்களிலும் கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஒரு ஐந்து நாட்களுக்கு அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழையும் பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.